AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வினா வகைகள் விடை வகைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுலேருந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்க எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து அடிக்கடி வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும், இந்த டாப்பிக்லேருந்து வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ வினா வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வகைகள் இருக்கும். ஸோ விடை வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வகைகள் இருக்கும். சரிங்களா? இதுக்கான கான்செப்டை வந்து நீங்கள் ஒன்ஸ் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும், எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நான் சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஷின்ஸ் மட்டும் நான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ ப்ரீவியஸ் இயரில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா GS update பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வந்து என்ன வினா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொழல் வினா. சரிங்களா? பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்குறோம். ஸோ அவங்க வந்து பருப்பு உள்ளதா இல்லை அரிசி உள்ளதா அவங்க வந்து அவங்கள்ட்ட நம்ம கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கிறது. சரிங்களா? ஒரு அமௌண்ட் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது பார்த்தீங்கன்னா குழல் வினா. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சரியான வினாச்சொல் வந்து கேட்குறாங்க. மனப்பாடச் செயலை படித்தாயா, மனப்பாடச் செயல் படித்தாயா என்பது பார்த்திங்கன்னா ஏவல் வினா. சரிங்களா? நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட ஏவி கேட்குறோம், மனப்பாட செயல் படுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏவி கேட்குறோம். ஆப்ஷன் பி பாருங்கள் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்கன்ட்டு. ஸோ விடை வந்து எத்தனை வகைப்படும்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 8 வகை. அடுத்து பாருங்கள், விடை வகை வந்து கேட்குறாங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு உடம்பு சரியில்லை என்று கூறுவது வந்து உற்றது உரைத்தல் விடை. சரிங்களா? இதே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மட்டும் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு உடம்பு சரியில்லை என்று கூறுவது வந்து உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு உடம்பு வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து உருவது குரல் விடை. உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறது உற்றது உரைத்தல் விடை. இல்லை உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. சரிங்களா? ரெண்டுத்துக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது தான் பார்த்தீங்கன்னா அறியா வினா. சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி சொல்லுதல் வந்து ஏவல் வினா. இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். அடுத்து பாருங்கள், வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது எவ்வகை விடை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வினா எதிர் வினாதல் விடை. அந்த வினாவுக்கு எதிர் வினா. சரிங்களா? நம்ம ஒரு வினா, நம்ம ஒரு கொஷின் கேட்குறோம், அவங்க திரும்ப இன்னொரு கொஷின் வந்து கேட்குறாங்கன்னா அதான் வினா எதிர் வினாதல் விடை. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பர்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெளிப்படை விடைகள். சரிங்களா? சப்போஸ் வந்து பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, இன்னொரு விடை கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ வந்து எல்லா விடைகளுமே விடை வகைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிப்படை விடைகளில் வந்து இந்த மூணு மட்டும் தான் வந்து வரும். அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. அடுத்து பாருங்கள், சரியான இணை வந்து கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியாக இருக்குது. சரிங்களா? உருவது கூறல் விடை. அது பார்த்திங்கன்னா நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உறைவதை உரைப்பது உருவது கூறல் விடை. சரிங்களா? கால் வலிக்கும் சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து உற்றது உரைத்தல் விடை. சரிங்களா? ரெண்டுத்துக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவுவது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியத்தோடு நம்ம இது பண்ணுறது, ஒரு பயத்தோடு பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐய வினா. சரிங்களா? Option A. அடுத்து பாருங்கள், பொருத்துக்கு கொடுத்துருக்காங்க. நீயே செய், நீ இந்த வேலையை செய்கிறாயா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். இல்லை நீயே செய் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏவல் விடை. நம்ம கேட்குறோம் வரியா அப்படின்னு கேட்குறோம். இல்லை வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறது வந்து வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவுக்கே இன்னொரு வினா. சரிங்களா? கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறது வந்து உற்றது கூறல் விடை. சரிங்களா? வலது பக்கத்தில் உள்ளது இது வந்து சுட்டு விடை. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் வந்து இனமொழி விடை. சரிங்களா? ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? இனமொழி விடைக்கு உனக்கு பாட தெரியுமான்ற வினா இருக்குது. இல்லை எனக்கு ஆட தான் தெரியும், இல்லை எனக்கு சாப்பிட தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அடுத்து பாருங்கள், சரியான இணை வந்து கேட்குறாங்க. இதில் சரியாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ ஐயவனா தான். இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா, ஒரு ஆச்சரியத்தோடு கேட்குறது, ஒரு பயத்தோடு கேட்குறது வந்து ஐயவனா. அடுத்து பாருங்கள், கடைக்கு போவையா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் பார்த்திங்கன்னா நேர்விடை. சரிங்களா? ஸோ உடன்பட்டு கூறல் விடை வந்து என்ன விடைன்னு கேட்கலாம், நேர்விடை. அடுத்து பாருங்கள், இது செய்வாயா என்ற வினையும் போது நீயே செய், அதான் நீயே செய்ன்னு சொல்கிறது வந்து ஏவல் விடை, ஆப்ஷன் டி. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும் அந்த எக்ஸாம்பிள் ப்ளஸ் அந்த கான்செப்ட் மட்டும் நீங்கள் ஒன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரரிடம் வினவுவது வந்து குழல் வினா. சரிங்களா? அரிசி உள்ளதா, கடைக்கு சென்று அரிசி உள்ளதா, பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். நம்ம காசு கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அதான் குழல் வினா. சரிங்களா? கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைக்காரரிடம் வந்து வினவுவது வந்து குழல் வினா.
அடுத்து பாருங்கள், வெளிப்படை விடைகள் பாருங்கள். இதுதான் சுட்டு மறை நேர். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். சப்போஸ் பொருந்தாத இணையில வந்து நம்ம கேட்கலாம். சுட்டு மறை நேர். சரிங்களா? வெளிப்படை விடைகள். ஸோ கூற்று காரணம் பாருங்கள். ஜெயகாந்தன் சிறுகதை இருக்கிறதா என்று வினவுதல் வந்து கொழல் வினா. இது கரெக்டாக தான் இருக்குது. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், விடைகள். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது ஒரு வினாவுக்கு இன்னொரு வினா கேட்பது தான் பார்த்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் வந்து அறியாவினா. ஓகேவா? ஆசிரியரிடம் மாணவர் வந்து கேட்குறாரு, இந்த கவிதையோட பொருள் யாது எனக்கு தெரியல ஸோ ஆசிரியர்கிட்ட வந்து அவர் டவுட் கேட்குறாரு. அப்போ அறியாவினா. அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் கேட்டிருக்க மாட்டார். சரிங்களா? அவருக்கு தெரிஞ்சு கேட்டார்னா அறிவினா. தெரியாமல் ஒரு விஷயத்தை வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாருன்னா அது வந்து அறியாவினா. அடுத்து சரியான இணை கேட்குறாங்க. சரியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நேர்விடை. கடைக்கு போவையா என்ற கேள்விக்கு போவேன் நான் உடன்பட்டு கூறல். உடன்பட்டு கூறுதல் பார்த்திங்கன்னா நேர்விடை. அடுத்து பாருங்க, வினா எதிர் வினாதல் விடை வந்து இது செய்யேன். விடைகள் வந்து 8 வகைப்படும் நமக்கு தெரியும். அடுத்து பாருங்கள், சரியான இணை வந்து கேட்குறாங்க. நேர் விடை வந்து ஆடுவேன், ஆடுவேன் சரியாக இருக்குது. உற்றது உரைத்தல் விடை வந்து தப்பு. கால் வலிக்கிறது வரணும். சரிங்களா? கால் வலிக்கும் என்பது உருவது. ஏவல் விடை வந்து நீயே செய். மூணாவது வந்து கரெக்டாக இருக்குது. தலை வலிக்கிறது வந்து வராது. சுட்டு விடைக்கு வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அது மாதிரி தான் வரணும். ஸோ இப்போ 1 3 சரியாக இருக்குது, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், விடை வகைகள். இது செய்வாயா என்ற வினைவு போது நீயே செய் வந்து ஏவல் விடை. அடுத்து பாருங்கள், நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது. இது கால் வலிக்கிறது உற்றது உரைத்தல் விடை. கால் வலிக்கும் உருவது கூறல் விடை, ஆப்ஷன் பி, ஆப்ஷன் ஏ அதுக்கு. அடுத்து பாருங்கள், மேக்ஸிமம் பொறுத்ததெல்லாம் கொடுத்துருக்காங்க. எதிர் மறுத்து கூறல் விடை வந்து மறை விடை. உடன்பட்டு கூறல் விடை வந்து நேர் விடை. நேர்ந்ததை கூறல் விடை வந்து உற்றது உரைத்தல் விடை. இனமானதை கூறல் வந்து இனமொழி விடை. பார்த்துக்கோங்க. எதிர் மறுத்து கூறல் மறை விடை. உடன்பட்டு கூறல் நேர் விடை. நேர்ந்ததை கூறல் வந்து உற்றது உரைத்தல் விடை. இனமானதை கூறுதல் இனமொழி விடை, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, கடைக்கு போவையா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது மறைவிடை. போவேன்னு சொல்கிறது வந்து நேர்விடை. நீ விளையாடவில்லை என்ற விழாவிற்கு கால் வலிக்கும் என்பது உருவது கூறல் விடை. அதை பார்த்தீங்கன்னா அதே தான் மேக்ஸிமம் ரிப்பீட் ஆகும். ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை தான் பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை, ஆப்ஷன் பி.
அடுத்து பாருங்கள், சுட்டி காட்டுவது வந்து சுட்டு விடை, மறுத்து கூறுவது மறை விடை, இனமாக கூறுவது இன விடை, உடன்பட்டு கூறுவது நேர் விடை, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், பின்வரும் வினாத்தொடரில் ஏவல் வினாத்தொடர் வந்து எதுன்னு கேட்குறாங்க. இதில் எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, இவ்வரிசையில் நிற்க மாட்டாய. விடைகள் எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவிற்கு கற்றுத் தருவேன் என கூறுவது வந்து நேர் விடை, ஆப்ஷன் சி. விடை வகைகள் பாருங்கள், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்பது மறை விடை. படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது வந்து எவ்வகை விடை? இனமொழி விடை. சரிங்களா? நம்ம நீ படிக்கவில்லையா, உனக்கு ஆட தெரியுமான்றதுக்கு இல்லை எனக்கு பாட தான் தெரியும், நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு இல்லை நான் எழுத தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து அதுக்கு இனமான இன்னொன்று சொல்கிறது ஆப்ஷன் சி இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை தான் எழுத தெரியும், இல்லை கட்டுரை தான் எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிற இனமான சொல்கிறது தான் வந்து இனமொழி விடை. அடுத்து பாருங்கள், விடை விளக்கம் கொடுத்துருக்காங்க. பொருந்தாதது கேட்குறாங்க. சுட்டு விடை வந்து உடன்பட்டு கூறு விடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தவறு. நேர் விடை தான் பார்த்தீங்கன்னா உடன்பட்டு கூறும் விடை. கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரரிடம் கேட்பது வந்து கொழல் வினா. இப்போ தான் பார்த்தோம், ஜெயகாந்தகம் புத்தகம் இருக்கிறதா, அந்த மாதிரி தான் சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா, பருப்பு இருக்கிறதா, அரிசி இருக்கிறதா, இந்த கடைக்காரரிடம் வினவுவது தான் பார்த்திங்கன்னா கொழல் வினா. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலது பக்கத்தில் உள்ளது. ஏதாச்சும் ஒரு வலது பக்கத்தில் இருக்குது, இடது பக்கத்தில் இருக்குது, அந்த பக்கத்தில் இருக்குது, இந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சுட்டி காட்டுறது தான் பார்த்திங்கன்னா சுட்டு விடை, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, நீ பாடவில்லை என்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறது உற்றது உரைத்தல் விடை. ஏற்கனவே நேர்ந்ததை கூறுறது தான் பார்த்திங்கன்னா உற்றது உரைத்தல் விடை. ஸோ அவ்வளோதான். இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கொஞ்சம் நம்ம பார்த்துருப்போம். இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்க எக்ஸாம்பிள்ஸ் ஒன்ஸ் நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.